தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் தலைவரை சந்திக்கவில்லை, அந்த படத்தை எடிட் பண்ணது நான் தான் என கதறிக்கொண்டுள்ள ஒரு ஊபியை பற்றி தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. முதல் விடயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை எக்காரணத்தை கொண்டும் வந்து இந்த சேட்டலைட் மீடியா காட்டிடக்கூடாது அப்படின்றது போக இப்போ அவரை காட்டாமல் இருக்க முடியாது. அதனால் அவரை பற்றி நெகட்டிவாக காட்டி மக்கள் முன்னாடி அவருடைய இமேஜை நொறுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பல வேலைகளை செய்கிறாங்க. அதில் மிக முக்கியமான வேலை, கட்சியில் யாருமே கிடையாது, ஏன்னா அவர் வந்து சரி கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் மொத்தமாக வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போக இன்றைய தினம் காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்திக்கலை அப்படின்னு யார் என்னன்னு தெரியல. இது வரைக்கும் அவர் எப்படிப்பட்டவர், என்ன படங்களை இயக்குனார், என்ன வெற்றியை கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நமக்கு தெரியல. அதெல்லாம் ஒரு புறம் இருந்தால் கூட அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்கவே இல்லை. அவர் கூட வந்து, அதாவது அவர் வீட்டிலே பதியப்பட்டிருக்க அந்த புகைப்படமே நான் எடிட் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்துற மாதிரி ஒன்று சொல்ல, அதை சன் நியூஸ் ஊடகம் வரை எடுத்து அதை ஒரு பெரிய செய்தி போல் காட்டுகிறாங்க. அதற்கான ஒரே காரணம், அவர்கள் பின்னாடி ஏதோ மிகப்பெரிய ஊழல்களை செய்து கொண்டிருக்கின்றனர், அது தெரியக்கூடாது என்பதற்காகவே இந்த வேலைகளை பார்க்குறாங்க அப்படிங்கிறத இதன் மூலயமா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, சந்தேகிக்க தோணுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அவங்க. சரி, ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரும். சீமான் அவர்கள் தலைவரை சந்தித்தாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முதல் கேள்வி, யார் அந்த இடத்திற்கு சென்றாலும் முதல்ல நம்ம காதில் ஒழிச்சிக்கிட்டு இருக்க ஒரு ஓசை, சீமானை நம்பி தான் விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு தளபதி சொல்லியிருந்தார். அந்த விஷயத்த எல்லாருமே கேட்டிருப்பீங்க, ரொம்ப தெளிவாகவே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் கூட விடுங்க. சமீபத்தில் இங்கே சென்னைக்கு வந்து முன்பு அந்த தமிழகத்தில் வேலை செய்த வைப்பகத்தில் வேலை செய்த ஒரு நபரே வந்து பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக சீமான் அவர்களுடைய பல படங்கள் எங்களோட இன்னும் இருக்கிறது, அது அவர் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி எடுத்தது முதல் கொண்டு எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்களே, இதற்கெல்லாம் ஒரு நபர் சொல்லியதாக பேசியதாகலாம் ஆதாரம் இருக்குது. ஆனால் இந்த கட்டுக்கதையை கட்டுறவனுக்கு ஒரு ஆதாரமும் கிடையாது. அவர்கிட்ட போயிட்டு இந்த சன் நியூஸ்காரங்க நீங்கள் இப்படி ஒன்று பதிவு பண்ணீங்களே, அதுதான் பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னு கேட்கும்போது, சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பர்த்டே பரிசுக்காக இதை ரெடி பண்ண சொன்னாங்க, நான் தமிழன் டிவியில் அப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. இதை ஒரு செய்தியாக்குறாங்க அப்படின்னா இதை வைத்து சீமானை கேலி செய்யலாம், அவருடைய விடயங்களை மாற்றி விடலாம் அப்படின்னா இது எந்த மாதிரியான கணக்கில் எடுத்துக்கிறது? கருத்தியலாக இறங்க ஒரு துணிவும் திராணியும் இல்லாத நபர்கள் அவதூறை கையில் எடுப்பாங்கன்னு பல நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. அதே போல் எப்படி அவரை வீழ்த்துவது, எப்படி அவரை சந்திப்பதுன்னு தெரியாததால் இப்போ ஈரோடு எலெக்ஷன் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கான கேம்பெயின் ஒர்க் போயிட்டுருக்குன்னும் போது நேரடியாக மோத முடியாமல் வழக்கம் போல் அவதூறை தூக்கி திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட கும்பல்கள். இந்த ஒரு சிறப்பான நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.